வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரெட் வெங்காய பக்கோடா. பிரெட் பக்கோடா தனியாக சாப்பிட்ருப்போம், வெங்காய பக்கோடா தனியாக சாப்பிட்ருப்போம். பிரெட் வெங்காய பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாமா? உங்கள் டீ டைம் ஸ்நாக்ஸில் இதை ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக செம செம டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இனி இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்ய தேவையான பொருட்கள்: பிரெட் துண்டுகள், கடலை மாவு ஒரு கப், அரிசி மாவு கால் கப், வெங்காயம் ஒரு நடுத்தர அளவுக்கு, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், சாட் மசாலா அரை டீஸ்பூன், ஓமம் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி தழைகள் கால் கப், உப்பு தேவையான அளவு, தண்ணீர் பிசையறதுக்கு தேவையான அளவு. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு நடுத்தர அளவுக்கான வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சாட் மசாலா. ஓமத்தை இந்த மாதிரி கையால் நல்லா நசுக்கி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கொத்தமல்லி தழைகள், தேவையான அளவுக்கு உப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தளரவும் இருக்க வேணாம், அதுக்காக ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம். ஒரு பேஸ்ட் பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இப்போது ப்ரெட்டுக்கு மேலே இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த பேஸ்ட்டை நல்லா தடவிக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இந்த ப்ரெட்டை அப்படியே நம்ம பொரிச்செடுக்க போகிறோம். எண்ணெயில் போட்ட உடனே திருப்பி போட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் வச்சிருந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி மறுபக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம்.
தீயை வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க, இல்லைன்னா சட்டுன்னு கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி ப்ரௌனாக ஆயிடுச்சு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு எண்ணெயெல்லாம் நல்லா உறிஞ்சி எடுத்துக்கோங்க. ப்ரெட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி கூட நீங்கள் இந்த பக்கோடாவை செய்யலாம். அவ்வளவுதாங்க, நம்மளுடைய செம டேஸ்டியான பிரெட் வெங்காய பக்கோடா தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். பிரெட் வெங்காய பக்கோடாக்கான சில குறிப்புகள். எந்த வகை பிரெட்டில் செஞ்சாலும் இது செம டேஸ்டியாக வரும். Wheat bread, white bread, millet பிரெட்னு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். சாட் மசாலா, ஓமம் ரெண்டும் கட்டாயம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க. சாட் மசாலாக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா பயன்படுத்திக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தனியாத்தூள், ஜீரகத்தூள் போன்றவைகளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா இதில் பொடியாக நறுக்கிய பச்சை மிளகா, பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை போன்றவைகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதுக்கு பதிலாக பொடியாக நறுக்கிய பூண்டு மற்றும் இஞ்சியை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். உங்கள் நாவின் சுவைக்கேற்ப மிளகாய் தூளை கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. குறைவான தீயில வறுத்துக்கோங்க, இல்லைன்னா சட்டுன்னு கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வறுத்ததுக்கு அப்புறமா கிச்சன் காகிதம், அதாவது டிஷ்யூ பேப்பரில் அதை வைக்கிறது நல்லது. அது அதிக எண்ணெயை உரியறதுக்கு உதவுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.